வினோத் தாச ஸ்கூல்ல படிக்கிறோம். நாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. நாங்க தண்ணியில ரொம்ப நாள் கஷ்டப்பட்டோம். எங்க வீட்டாண்டெல்லாம் செம்ம தண்ணி. அதனால TNTJல இருந்து வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் திங்கக்கிழமை வந்து போராட்டம் நடத்துனாங்க. அதுல இருந்து நன்றி TNTJக்கு.
என் பேர் எஸ் கோபாலகிருஷ்ணன். நான் தாசர் ஸ்கூலில் படிக்கிறேன். 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துச்சு. பேக்கில் இருக்கிற புக்கு எல்லாம் தண்ணியில் வச்சுன்னு போயிடுச்சு. TNTJயில் வந்து நிறைய உதவி பண்ணாங்க.
என் பேர் ஆர் முகமது அப்சல். நான் ஏஞ்சல் ஸ்கூலில் தான் படிக்கிறேன். நான் தினமும் ஸ்கூலுக்கு போகும்போது என்னால் முடியலை, தண்ணி வேற இருக்கு, என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் தினமும் எங்கள் அப்பா தான் என்னை ஸ்கூலுக்கு போய் விடுறாரு. இந்த அங்கிள்லாம் போராட்டம் பண்ணி தான் தண்ணியை திறந்து விட்டாங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப thanks.
ஜோதி, காமராஜ் ஸ்ட்ரீட் எங்கள் வீடு. ரொம்ப தண்ணியில் கஷ்டப்பட்டு இருந்தோம் நாங்கள். ரொம்ப ஒரு மாசமா தண்ணியில் கஷ்டப்பட்டோம். ஆனால் இந்த முஸ்லீம் சங்கம் தான் எங்களுக்கு வந்து சாப்பாடோ பாலோ பிஸ்கெட்டோ துணியோ பாயோ எல்லாமே எங்களுக்கு உதவி பண்ணாங்க. வந்து கொஞ்சம் இதுவுமே இறக்கன்றதே எங்க ஆளுங்களோட கிடையாது. ஒருத்தருக்கு ஒரு சண்டை போட்டுப்பாங்க, அடிச்சுப்பாங்க. ஆனா இந்த முஸ்லீம்ன்றவங்க வந்து ரொம்ப ஒத்துமையா வந்து இந்தாங்கம்மா தரமா எல்லாமே வாங்கிக்கோங்கன்னு கொடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு. ஆனா நாங்க இந்த மாதிரி கஷ்டம் எந்த விதத்துலயும் நாங்க பட்டது. 2000 தண்ணி வந்துச்சு. ஆனா இந்த 2015 வந்த தண்ணி மாதிரி எந்த ஊர்லயுமே தண்ணி அந்த மாதிரி ரொம்ப எல்லாம் மெட்ராஸ் எல்லாம் போயிடுச்சு நாங்க. ஆனா எங்க ஊர்ல மட்டும் போவே இல்லை. எல்லா சேனலும் வந்தாங்க, ஆனா யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. ஆனா முஸ்லீம் சங்கம் மட்டும் வந்து எங்களுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணி உதவியா இருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி எப்பவுமே நாங்க மறக்கவே மாட்டோம். கடவுள் எங்க அவங்க ரொம்ப அவங்க குடும்பம்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும், அதான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். அந்த பசங்களும் சரி, பெரியவங்க, முஸ்லீம் குழந்தை குட்டி எல்லாம் எந்தெந்த ஊர்ல தான் எல்லாம் வந்தாங்க. அவங்கெல்லாம் கூட வந்து அன்னைக்கு மீட்டிங் போட்டு எங்களுக்கோசம் போராடி தண்ணி திறந்து விடுறேன்னு சொல்லி தண்ணியும் திறந்து விட்டுருக்காங்க இன்னைக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம் ரொம்ப எங்களுக்கு.